டே ஜூன் 6 ஏகாதேசியுடன் வெள்ளிக்கிழமை இணைந்து வரக்கூடிய இந்த தெய்வீக நாளில் நமது ஸ்ரீ குபேர பீடத்தில் ஸ்ரீம் அபிஜித் வேண்டுதல் பூஜை செய்ய இருக்கின்றோம். உங்கள் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி, கீழ் உள்ள தொலைபேசி எண்களில் பதிவு செய்து எனக்கு இதை வேண்டுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஐஸ்வரேஸ்வரருக்கு எச்சர்களின் பூஜைகளை செய்து வேண்டுதல் செய்வோம். ஐஸ்வர்யத்தை தரும் ஈஸ்வரரான ஐஸ்வரேஸ்வரருக்கு வெள்ளியில் துளசியை செஞ்சு அவருக்கு சந்தன காப்பு போட்டு புனுகு சாத்தி பிரார்த்தனை செய்கிறோம். பிரார்த்தனை செஞ்சதுக்கப்புறம் உங்கள் இல்லத்திற்கு இந்த வெள்ளி துளசியை அனுப்புகின்றோம். உங்கள் பெயரையும் இந்த தெய்வீகமான நன்னாளில் பதிவு செய்ய கீழுள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். ஐஸ்வரேஸ்வரரின் முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்ன வேண்டணும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு தொலைபேசி எண்களில் உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணுங்க. ஓம் ஸ்ரீம் ஐஸ்வரேஸ்வராய நமோ நம.